ஆன்மீக தொடரில் சந்திக்க இருக்கும் பெரியவா அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். அதே போல சின்ன குழந்தைகள் சின்னவா எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள். அதாவது இன்று வந்து புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மூன்றாவது வாரம் தளிகை போடுறவாளுக்கு அன்றைக்கு நம்ம தளிகை போட்ட என்னென்ன சிறப்பம்சங்கள், நமக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், நமக்கு என்ன சிறப்பம்சங்கள், நமக்கு என்ன பலன், பெருமாளோட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். இன்றைக்கு தளிகை போடுறவ வந்து பார்த்துக்கோங்க. பெருமாளுக்கு உண்டான மிகவும் பிடித்தமான பிரசாதங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புளியோதரை தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. புளியோதரை சாதம் பண்ணிக்கலாம். அப்புறம் சர்க்கரை பொங்கல், கலந்த சாதங்கள் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், எலுமிச்சை சாதம், அப்புறம் எள்ளும் சாதம், நெல்லிக்காய் சாதம், இந்த மாதிரி ஐந்து வகைகள். சில பேர் வந்து குடும்ப வழக்கம்படி வேற ஏதோ கலந்த சாதம்னா கலந்த சாதம் வைங்கோ. அது பிறகு வந்து இன்னைக்கு சுவாதி நட்சத்திரமும் கூட வருது, ரொம்பவுமே சிறப்பாக தான். அதனால சுவாதி நட்சத்திரம் வருதுங்கிறதுனால நீங்க பானகம் கரைச்சி வச்சுக்கலாம் பெருமாளுக்கு. அதே போல கருப்பு கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அந்த சுண்டல் நீங்க பண்ணலாம் நைவேத்தியத்துக்கு. அப்புறம் வந்து இந்த உளுந்த வடை எடுத்துக்கோங்க. அதுல வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே நீங்க போட வேண்டாம், வெறும் மிளகு ஜீரகம்னா. ஏன்னா நமக்கு பிடித்தமானது நம்ம என்னைக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனா பெருமாளுக்கு இங்க வரும்போது வரது வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை தான். அவருக்கு தளிகை போடுறதுனால அவருக்கு பிடித்தமானது நம்ம செய்யலாம். மிளகு ஜீரகம் மட்டும் போட்டு உளுந்த வடை தட்டி பெருமாளுக்கு வைங்கோ. அதே போல அவருக்கு பிடித்தமான ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நீங்க நைவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். ஆஹ் அது பிறகு வந்து அவாவாத்து வழக்கம்படி மூணு இலை போட்டு அதுக்கு பெருமாள் திருவுருவம் திருவுருவம் வச்சுக்கலாம். ஆஹ் சில பேர் வந்து மிளகா வத்தல் வந்து அவருக்கு கண்ணா வைக்கிறா, அது வே வைக்க வேண்டாம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்ய வேண்டாம். அதுக்கு பதிலாக வேற என்னெல்லாம் செய்யலாம் பாருங்க. பாதாம் நீங்க வைக்கலாம், பாதாம் வைக்கலாம், திராட்சை வைக்கலாம், லைன் டேட்ஸ் இருக்குல்ல டேட்ஸ்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன மாதிரி வைக்கலாமோ அந்த மாதிரி வைக்கலாம். மிளகாத்தல் வந்து ஒரு காரமான விஷயம், அதை நம்ம போய் எப்படி பெருமாளுக்கு வைக்கிறது சொல்லுங்க. ஸோ வேற என்ன மாதிரி வைக்கலாமோ அதை மாதிரி வைங்கோ. பாதாம்லாம் நீங்க வச்சா ரொம்ப தேர்ச்சியா இருக்கும். அதே மாதிரி மாவிளக்கு கட்டாயமா நீங்க போடலாம். போட்டா இன்னும் ரொம்பவுமே சிறப்பு. பெருமாளுக்கு பிடித்த விஷயமே இந்த மாவிளக்கு மாவு போடுறது தான். மாவிளக்கு மாவுல வந்து வெள்ளை சக்கரை வந்து ஆட் பண்ணாலே சில பேர் வந்து மாவிளக்கு மாவு அப்புறம் நல்லா பிடிக்க வரும் அப்படின்னு நினச்சிட்டு வெள்ளை சக்கரை பொடிச்சுண்டு மாவிளக்கு மாவு அரிசி மாவு இதையும் கலந்து ஆஹ் ஈஸியாக சுலபமாக முடிச்சிடணும், நல்லா தடையில்லாமல் செய்யணுன்ட்டு இப்படி பண்ணுறேன் வேண்டாம். பெருமாளுக்கு சுவாமி காரியத்தை சுவாமி விஷயத்துக்கெல்லாம் பண்ணும்போது நம்ம மோஸ்ட்லி வந்து வெல்லம் சேர்த்து தான் நம்ம பண்ணணும். அவருக்கு உண்டான நைவேத்தியங்கள் எல்லாமே வெல்லம் சேர்த்திக்கணும். பெருமாளுக்கு மட்டும் நான் சொல்லலை, எந்த ஒரு சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ண போறோம்னாலுமே வெல்லம் சேர்த்து பண்றது இன்னும் உத்தமம், ரொம்ப விசேஷம் கூட. நீங்க எதிர்பார்க்குற பலன் வந்து உங்களுக்கும் வந்து சேரும். அதே மாதிரி வந்து பெருமாள் தளிகை பொருளை இந்த பக்கம் பலகையில வந்து சங்கு சக்கரம், இந்த பக்கம் பலகையில நாமம் மாக்கோலத்தால வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சுண்டு துளசியை எடுத்துக்கோங்க. ஆத்துல துளசியெல்லாம் வளர்ந்துருக்கோம் இல்லையா, ஆஹ் இன்னைக்கு சனிக்கிழமை, நேற்று வெள்ளிக்கிழமை, வரணும் வியாழக்கிழமை நீங்கள் பறிச்சு வச்சுக்கிறது இன்னுமே நல்லது. பறிச்சுண்டு நூற்றி எட்டு போற்றி படித்து பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்கள் சொல்லி அவருக்கு அந்த புஷ்பத்தால் அரு அர்ச்சனை பண்ணுங்கோ. வேற எது நீங்கள் போட்டாலும் துளசி போடுறது மாதிரி வரவே வராது. அதே மாதிரி எனக்கு எதுவுமே தெரில, ஸ்லோகம் தெரில, போற்றி படிக்க தெரியல, எதுவும் வேண்டாம், கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லுங்க. அவர் கண்டிப்பா காதுல வந்து விழுந்து உங்களோட நெய்வேத்தியங்கள் எல்லாமே கண்டிப்பா மனசால அவர் ஏத்துப்பார். அதை விட சிறந்த ஸ்லோகம் வந்து எனக்கு தெரியல. கோவிந்தா கோவிந்தா சொல்ல தெரியாதவா கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்கோ. அதே மாதிரி நெய்வேத்தியெல்லாம் பண்ணிட்டு உங்களோட கூட்டு குடும்பமா இருந்தா அழகா எல்லாருமே கலந்துக்கணும். எல்லாரும் கலந்து கலந்து சேர்ந்து தளிகை போடுறதுங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம குடும்பத்துல ஒரு மூணு பேர் ரெண்டு பேர் இருந்தால் நம்ம மட்டும் போட்டு சாமி கும்பிட்றதை விட நாம் ஒரு கூட்டு குடும்பமா சேர்ந்து நம்ம தளிகை போடுறதுங்கிறது இன்னும் விசேஷம். கண்டிப்பா பெருமாள் வந்து ஏத்துப்பார். அதே மாதிரி இந்த இதெல்லாம் பண்ணிட்டு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிட்டு நீங்க எல்லாம் குடும்பமா அழகா உட்காந்து சாப்பிடுங்க. சேர்ந்து முடித்து கண்டிப்பா நான் திரும்ப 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 என் பதிவுல சொல்ற ஒரே விஷயம், தானம் தர்மம் பண்ணுங்கோ. அட்லீஸ்ட் உங்களால முடிஞ்ச ரெண்டு பேருக்கு இந்த கலந்த சாதத்தை கொண்டு போய் கொடுங்கோ. சில பேர் வந்து சாப்பிடாம பசியில வெயில வெந்து வாடின்னு உட்காந்துருக்கா. நானே என் கண்ணால பார்த்துட்டு இருக்கேன். ஆஹ் அதே மாதிரி அவளுக்கு தான தர்மம் பண்ணிட்டு கோமாதாக்கு முடிஞ்சா வாழைப்பழமும் அகத்திக்கீரை குடிச்சிட்டு உங்களோட வழிபாடை வந்து நல்லபடியாக முடிச்சுக்கோங்க. நன்றி.